itamilthaai நேயர்களே, இன்றைய தினத்தின் சிறப்பு ஆன்மீக தகவல் என்ன என்றால், இன்று மக நட்சத்திரம் வருகிறது. மகம் என்பது கேது பகவானின் நட்சத்திரம். மகம் என்பது நுகத்தடி போன்ற ஒரு அமைப்பில் வானமண்டலத்தில் காணப்படும். சிம்மராசியில் அது உள்ளது. ஒரு சிறப்பிற்குரிய நட்சத்திரம். மகம் என்ற பெயரால் தான் நாம் ஒரு விஷயத்தை கூறும்போது மகத்துவம் என்று கூறுவோம். மகத்துவம் என்றால் சிறப்பு என்ற அர்த்தம். அந்த மகத்தை நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து அந்த சொல் வந்தது என்று கூறலாம். மக நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பிடிவாத குணமும் எதையும் செய்யும் ஆற்றலும் அளவுக்கு விட முடியாத ஒரு முயற்சியும் தைரியத்தையும் கொண்டிருப்பார்கள். அது இந்த நட்சத்திரத்துக்குரிய சிறப்பான தன்மையாகும். ரெக்லாஸ் என்று ஆங்கிலத்தில் இந்த நட்சத்திரத்தை பற்றி குறிப்பிடுவார்கள். இந்த நட்சத்திர கோயில் எங்கு உள்ளது என்பது நமக்கு தெரிந்தால் ஆச்சரியமாக இருக்கும். மக நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்லாமல் எல்லா நட்சத்திரக்காரர்களும் இந்த கோயிலுக்கு சென்று தாராளமாக வணங்கலாம். திண்டுக்கல் மாவட்டம், தென் மாவட்டங்களில் திண்டுக்கல் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் செல்லும் வழியில் தவசிமேடை என்ற ஒரு ஸ்தலம் உள்ளது. சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அந்த தவசிமேடை என்ற ஸ்தலத்திற்கு அருகில் ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்கும். அங்கு ஸ்ரீ மகாலிங்க ஈஸ்வரர் என்ற சுவாமி சந்நிதி உள்ளது. ஈஸ்வரன் மகாலிங்கர் ஆக அங்கு வீற்றிருக்கிறார். அது மக நட்சத்திரத்திற்கு உரிய கோயிலாகும். அந்த கோயிலில் மக நட்சத்திர சக்திகள் யாவும் திரண்டு உள்ளன. அம்பாளும் உடனுறை நாயகியாக இருந்து அருள் பாலிக்கிறாள். மேலும் இந்த கோயிலில் பல்வேறு சித்தர்கள் தவம் செய்து இயற்றி பல்வேறு அருள்மழை பொழிந்த ஒரு ஸ்தலம். எனவே மக நட்சத்திரத்தில் மட்டுமல்லாமல் எல்லா நட்சத்திரக்காரர்களும் இங்கு சென்று தரிசிக்கலாம். இது பாறை வடிவில் இந்த கோயில் இருக்கும். பல்வேறு முனிவர்கள் சித்தர்கள் இங்கு தவம் செய்து இருப்பதால் தவசி மடை என்று பெயர் பெற்றது. இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், பாரத்வாஜ முனிவர் என்ற ஒரு முனிவர் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாரத்வாஜ முனிவர் படுத்து உறங்கிய ஸ்தலம் இது. எனவே பாரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த மக நட்சத்திர கோயில் திண்டுக்கல் மாவட்டம் தவசிமடையில் சென்று வணங்கினால் அவர்களது செல்வம் சேரும். செல்வ வளம் நன்றாக இருப்பதோடு அல்லாமல் குடும்ப வளம் பெருகும், பொருளாதார சிறப்பு மேலோங்கும், அவர்கள் வம்சம் விருத்தி அடையும். பாரத்வாஜ கோத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பரிபூர்ண ஆசீர்கள் அந்த முனிவர் சூட்சும ரூபத்தில் இருந்து அருள் பொழிகிறார். எனவே இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர் மட்டுமல்லாமல் பாரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்த அன்பர்களும் இந்த கோயிலில் சென்று வணங்குதல் மிகச் சிறப்பு. சிறிய கிராமமாக இருப்பதால் இந்த தகவல் பெரும்பாலும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே திண்டுக்கல் அருகில் விசாரித்து செல்வது நல்லது. அதிகாலையே செல்வது நல்லது. ஏனென்றால் இருட்டிவிட்டால் திரும்ப வருவது சிரமத்துக்குரிய ஒரு விஷயமாகும். இன்டீரியர் வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய ரிமோட் வில்லேஜ், மிகச்சிறிய கிராமமாக தேடி சென்று பார்வையிட வேண்டிய, தரிசிக்க வேண்டிய ஒரு இடம். எனவே முதலேயே அதிகாலையிலே சென்று வணங்கிவிட்டு வருதல் சிறப்பு. மக நட்சத்திரக்காரர்களுக்கும் பாரத்வாஜ கோத்திரக்காரர்களுக்கும் இது ஏற்ற ஒரு ஸ்தலம். பல்வேறு தவசீலர்கள் இங்கிருந்து தவம் செய்து அளவற்ற அருளை இங்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அருகிலுள்ள நத்தம் நகரத்தை சேர்ந்த அன்பர்களும், மதுரை, திண்டுக்கல் அருகருகே மாவட்ட அன்பர்களும் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த ஸ்தலத்தை தரிசிக்க வருகிறார்கள். எனவே இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டியது. மகத்தை பிறந்தோர் ஜகத்தை ஆழ்வார் என்பது ஒரு பழமொழி உள்ளது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல நட்சத்திர கோயில். இந்த நட்சத்திர கோயிலுக்கு சென்று அனைவரும் தரிசித்து இன்றைய நட்சத்திர நாளை நல்ல நாளாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.